Aanmeegam Parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். அண்ட் எல்லா வீடியோஸ்லேயும் நிறைய அப்ரிசியேஷன், thank பண்ணியிருக்கீங்க. தெரியாத விஷயங்களை நீங்கள் சொன்னீங்கம்மான்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி அண்ட் உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து உங்கள் வீட்டில் சின்ன பசங்க இருந்தால் கூட நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த பூஜை விஷயங்களாக இருக்கட்டும், ஆன்மீக விஷயங்களாக இருக்கட்டும். அண்டு ஒரு பதிமூணு பதினாலு வயது குழந்தைங்க, பெண் குழந்தைங்களுக்கு எல்லாமே வந்து நிறைய இந்த செக்ஷுவல் அப்யூஸ்மெண்ட்ஸு இல்லை ஆன்மீக விஷயத்தில், ஜாதக விஷயத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் குழந்தைங்களையும் பார்க்க வைங்க. ஸோ that அவங்களுக்கும் ஒரு அவேர்னஸ் இருக்கும். நம்ம வந்து ஒரு கிரக ரீதியாக இப்படி பிரச்சனை இருக்கா, சரி நம்ம கோயிலுக்கு போய் இதை செய்யலாம் அப்படிங்கிறத பெண் குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லணும். எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் மனசை வந்து அதில் கொண்டு போய் பார்க்குறாங்களோ, இந்த மாதிரியான வீடியோஸ் பண்ணும்பொழுது அவங்க லைஃபுக்கு, ஏன்னா வரக்கூடிய காலங்கள் எதுவுமே வந்து நமக்கு ஒரு நல்ல விஷயங்களை சொல்கிறதுக்கு இன்றைக்கி ஆளுங்களே கிடையாது. அண்ட் குழந்தைங்க கெட்டு போகிறதுக்கான விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ இந்த ஆன்மீகம் பரிகாரம் மாதிரியான சேனல் எல்லாம் உங்கள் குழந்தைங்களை கண்டிப்பாக பார்க்க வைங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் எல்லாருக்குமே ரொம்ப thanks, அதுக்கு ஒரு பெரிய நன்றி. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நான்வெஜ் சாப்பிட்டுட்டு பூஜை பண்ணலாமா, அசைவம் சாப்பிட்டுட்டு நம்ம பூஜை பண்ணலாமா அப்படிங்கிறது தான் நிறைய பேருடைய சந்தேகம். ஏன்னா தெய்வங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா சைவ தெய்வங்கள் அசைவ தெய்வங்கள்னு இருக்குது. இப்போ அசைவ தெய்வங்கள் அசைவ முறையில் சாமி கும்பிட்றது என்ன அப்படின்னு பார்த்தா, காவு கொடுத்து நீங்கள் சாமி கும்பிட்றீங்க இல்லையா, அதெல்லாமே வந்து அசைவ தெய்வங்கள் தான். சைவ தெய்வங்கள்லாம் அப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப சாந்தமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே வந்து சைவ முறையில் பூஜை பண்ணுற தெய்வங்கள். இதில் இப்போ நிறைய குடும்பங்கள் எல்லாம் வந்து அசைவம் தெய்வங்களை குலதெய்வமாக வழிபாடு செய்வாங்க. அந்த அந்த குலதெய்வத்துக்கு வந்து கண்டிப்பாக ஒரு கடா காவு கொடுக்கறது, இல்லை ஏதாவது ஒன்று காவு கொடுத்து சாமி கும்பிடுற மாதிரி தான் இந்த தெய்வங்கள் எல்லாமே இருக்கும். அண்ட் அந்த தெய்வங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காவல் தெய்வங்களாகத்தான் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ பெரியாண்டிச்சி அம்மன் ஒரு அம்மன் இருக்குது. இந்த பெரியாண்டிச்சி அம்மன் வந்து நிறைய பேருக்கு குலதெய்வமாக இருக்கும். அந்த அம்மன் வந்து பெருசாக படுத்துன்னு இருக்கும், பெரிய அம்மனாக இருக்கும். அது வந்து காவு கொடுத்து சாமி கும்பிடுற அம்மன் தான் அது, அந்த பெரியாண்டிச்சி அம்மன் அப்படிங்கிறது. நீங்கள் மேல்மலையனூர் போனீங்கன்னா பார்க்கலாம். அந்த மேல்மலையனூரில் அந்த நம்ம அங்காளம்மாவுக்கு பக்கத்துலேயே அந்த சைடில் அந்த பெரியாண்டிச்சி அம்மன் இருக்கும். அங்கே காவு கொடுத்து தான் சாமி கும்பிடுவாங்க. இப்போது சைவ முறையில் சாமி கும்பிட்றவங்க மேல்மலையனூர் போனால் அந்த அம்மனை மட்டும் கும்பிட்டுட்டு வந்துடலாம். நம்ம பெரியாண்டிச்சி அம்மனை கும்பிடக்கூடாது சைவ முறையில் குலதெய்வம் இருக்கிறவங்க.
அசைவ தெய்வங்கள் கும்பிடுறவங்க சைவ தெய்வங்களையும் கும்பிடலாம். ஆனால் சைவ தெய்வங்களை கும்பிடுறவங்க அசைவ தெய்வங்களை கும்பிடக்கூடாது. இது வந்து ஒரு முறை, நம்ம வழிபாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு முறை இது. அப்போது அந்த பெரியாண்டிச்சி அம்மனை வந்து ஒரு சைவ முறையில் நம்ம பூஜை பண்ணி சைவ முறையிலே இருக்கிறவங்க அந்த தெய்வத்திற்கான அந்த காவு கொடுத்து சாமி கும்பிடுறாங்க இல்லையா? ஸோ மேல்மலையனூர் போனால் நம்ம மேல்மலையனூர் போனால் அங்காளம்மாவை மட்டும் கும்பிட்டுட்டு வந்துடணும். நம்ம அந்த பெரியாண்டிச்சி அம்மனை கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அது ஏதாவது தெய்வ குத்தம் வந்துருமா, இதை கும்பிட்டுட்டு அதை கும்பிடலைன்னா ஏதாவதுனா அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ இந்த மாதிரி வழிபாடினுடைய முறைகள் அப்படிங்கிறதே நிறையா இருக்குது. அப்போது தெய்வங்களுக்கே இந்த மாதிரியான ஒரு அசைவ உணவை நம்ம வந்து சமைத்து அதை படையலாக செஞ்சு நம்ம சாப்பிடும் பொழுது ஒரு அசைவம் சாப்பிட்டுட்டு நீங்கள் அசைவ தெய்வத்தை வழிபடலாம். அசைவம் சாப்பிட்டுட்டு சைவ தெய்வத்தை வழிபாடு பண்ணக்கூடாது. உதாரணத்திற்கு அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் வந்து ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்கன்னா மத்தியானம் நல்லா அசைவ உணவை சாப்பிட்டுட்டு சாயந்தரம் அந்த தெய்வ கோயிலுக்கு போகாதீங்க. மத்தியானம் அசைவ உணவு சாப்பிட்டீங்கன்னா அசைவ முறையில் கும்பிட்றாங்க பார்த்தீங்களா தெய்வங்கள், அந்த தெய்வங்களுக்கு நீங்கள் போய் சாமி கும்பிடலாம், தவறே கிடையாது. நீங்கள் அசைவம் சாப்பிட்டீங்கன்னா சைவ தெய்வங்களை வழிபாடு செய்வது தவறு, அது வந்து பாவம். ஏன்னா அந்த தெய்வம் அப்படிங்கும்பொழுது இது வந்து தெய்வம் கோவிச்சுக்குமா அப்படின்னா தெய்வம் கோவிச்சுக்காது. அந்த ஆலயத்தில் அந்த தெய்வத்திற்கு சைவ முறையில் மட்டும்தான் ஒரு பாலை மட்டும் நைவேத்தியம் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு மாம்சத்தை சாப்பிட்டுட்டு அந்த இடத்துக்கு போனீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ராட்சச குணமும் தெய்வத்திற்கு வந்து ஒரு தெய்வ குணமும் இருக்கும். கணம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? கணம்னா என்ன? நமக்கு என்ன மாதிரியான ஒரு குணம் இருக்கும்? நம்ம வந்து ஒரு மாம்சம் சாப்பிடும்போதோ இல்லை ஒரு அசைவத்தை ஒரு ரத்தத்தை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அது வந்து ஒரு அசுரன் இது தானே. அப்போது சைவம் சாப்பிட்றவங்களுக்கு ஒரு தேவ கணமும் அசு அந்த மாமிசம் சாப்பிட்றவங்களுக்கு வந்து அசுர கணமும் இருக்கும். அப்போ அது ரெண்டும் வந்து எனர்ஜி ரெண்டும் ஈக்குவேட் ஆகாது இல்லையா? நம்ம அசைவம் சாப்பிட்டு மாம்சம் சாப்பிட்டு ரத்தம் சாப்பிட்டு ஒரு தெய்வ கணத்துக்கிட்ட போகும்போது யாருக்கு வந்து பலவீனமாயிடுவோம்? தெய்வத்துக்கிட்டக்க அசுர கணம் இருக்கிறவங்க பலவீனமாயிடுறோம் இல்லையா? அதனால அசைவம் சாப்பிட்றவங்க பெருமாள் கோவிலுக்கோ இல்லை சிவன் கோவிலுக்கோ இல்லை அம்பாள் கோவிலுக்கோ பிள்ளையார் கோயிலுக்கோ முருகன் கோயிலுக்கோ போகக்கூடாது. அசைவம் சாப்பிட்டீங்கன்னா கருப்பண்ண சாமியோ இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி காவல் தெய்வங்கள் இருக்கும் இல்லையா, நான் சொன்ன மாதிரி பெரிய ஆண்டிச்சி அம்மன், இந்த மாதிரி தெய்வங்களை நீங்கள் போய் வழிபாடுகள் பண்ணலாம். இப்போ கல்கத்தா காளி எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே காவு கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த ரத்தம் வந்து ஒரு ஆறு மாதிரி ஓடிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் வந்து மத்தியானம், ஏன்னா வெஸ்ட் பெங்கால்லாம் பார்த்தீங்கன்னா நான் வெஜிடேரியன்ஸ் கூட ஃபிஷ் மட்டும் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு மீன் வந்து ஒரு சுப சகுனம் மாதிரி. கல்யாணத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பெரிய மீனை தான் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தங்க போவாங்க. நம்ம எப்படி வாழை மரம் கட்டுறோமோ அவங்களுக்கு மீன் இல்லாதிக்கு அவங்களுக்கு வந்து அது சகுனமே இல்லை. அதனால் அங்கே பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் அந்த காளி கோயிலில் காவு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அசைவம் சாப்பிட்டுட்டு கூட அந்த கோவிலுக்கு வந்து போவாங்க. பட் சைவம் சாப்பிட்றவங்க அந்த கோவிலுக்கு அந்த ரத்த வெள்ள ரத்தம் போகுது இல்லைங்களா, அந்த அந்த தெய்வத்தை போய் வழிபாடு பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் அச்சமாக தான் இருக்கும். இங்கே வந்து நீங்கள் பவானியில் கூட பார்க்கலாம், அங்கேயும் அப்படி தான் அந்த கோவிலில் வந்து அந்த ரத்த வெள்ளம் போயிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி காவு கொடுத்து சாமி கும்பிட்றாங்களே அந்த ஆலயங்களுக்கு சைவ முறையில் இருக்கிறவங்க, சைவ முறையில் தெய்வத்தை வழிபடுறவங்க கண்டிப்பாக போக மாட்டாங்க. அண்ட் போனாலும் அவங்களுக்கு அந்த உடம்பு வந்து ஏற்றுக்காது. சில பேருக்கு சில கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா பாருங்கள், ரொம்ப தலைவலி வந்து வாந்தி வந்து ஒரு மாதிரி வந்து படுத்துருவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் அதுதான். அதனால் நீங்கள் வீட்லேயே அசைவம் சாப்பிட்டீங்கன்னா, இப்போ வீட்டில் வந்து நீங்கள் பெருமாளை வச்சு கு கும்பிடுறீங்க, இல்லை வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெருமாள் தான் வந்து தெய்வமானால் நீங்கள் அசைவம் சாப்பிட்றவங்க அப்படின்னு சொன்னால் அசைவம் சாப்பிட்டுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிடாதீங்க. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சு நீங்கள் அசைவம் சமைச்சுக்கோங்க. அந்த சாமி ரூமை கதவு சாத்திக்கோங்க, இல்லை ஒரு திரை போட்டு மூடிக்கோங்க. அசைவம் சாப்பிட்றவங்க காலையில் நீங்கள் பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு மத்தியானத்துக்கு மேலே நீங்கள் அதுக்கான உணவை வந்து சாப்பிடலாம். ஸோ ஒவ்வொரு தெய்வங்களுக்குமே ஒவ்வொரு விதமான நெய்வேத்தியங்கள்னு இருக்குது. தெய்வங்களுக்கு வந்து அந்த விதமான சக்தியை வந்து உருவேற்றிருப்பாங்க. ஸோ அதனால உணவு வகைகள் தெய்வங்களுக்குமே ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வீடியோலேயும் ஒவ்வொரு விதமான ஒரு விஷயங்களை நம்ம சொல்லும் பொழுது உங்களுக்கு நிறைய டவுட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. டவுட்ஸ் எல்லாம் சேர்த்து நம்ம ஒரு வீடியோவாக கண்டிப்பாக உங்களுக்காக நம்ம பண்ணலாம். ஸோ மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.